குளிர்காலம் வந்ததும் திடீர்னு வயிறு ஹெவியாக இருக்க மாதிரி தோணும். கேஸு, வயிறு காற்று பிடிக்கிறது, காலையில் எழுந்த உடனே ஜாயின்ஸில் இருக்கும் வலி, அடிக்கடி சளி, இருமல், மூக்கடைச்சிக்கிறது, ஜலதோஷம். இதில் எல்லாத்தையும் விட ரொம்ப காமனான பிரச்சனை என்னென்னா, அதிகமாக சாப்பிடலை குடிக்கலனாலும் எடை கூட ஆரம்பிச்சிடும். அப்போது நாம் என்ன நினைப்போம், ஐயோ இது குளிர்காலம் தானே இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு. ஆனால் நண்பர்களே, உண்மையான பிரச்சனை குளிர் இல்லை, பிரச்சனை நம்ம தவறான வின்டர் டயட் தான். ஆமாம், குளிர்காலத்தில் சரியான கவனம் இல்லாமல் சாப்பிட்டா நிறைய பிரச்சனைகள் உருவாகும். இங்கே நான் வெளியில் கிடைக்கிற ஜங்க் ஃபுட் பற்றி பேசலை, இல்லை பீட்சா, பர்கர், சிப்ஸ் இதெல்லாம் இல்லை. நம்ம வீட்டில் சாப்பிட்ற சிம்பிளான உணவுகள் பற்றி தான் பேசுகிறோம். நம்ம நினைக்கிறோம் இல்லையா, இதெல்லாம் ரொம்ப சேஃபு, ரொம்ப ஹெல்த்தி அப்படின்னு. அதே உணவுகளே குளிர்காலத்தில் நம்ம உடம்புக்கு பிரச்சனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அவைகளோட எஃபெக்ட் முழுக்க ரிவர்ஸாக வேலை செய்யும். அதனால் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், கவனமாக பாருங்கள். ஏன்னா இதில் சொல்ல போகிற விஷயங்களில் 2-3 விஷயங்கள் நீங்கள் தினமும் சாப்பிட்றதா கூட இருக்கலாம். குளிர்காலத்தில் உடம்போட பிஹேவியர் முழுக்க மாறிடும். உடம்பு தன்னோட சூட்டை சேமிக்க ஆரம்பிச்சிடும். உடம்போட சூடு சேமிச்சுக்கப்படும். ரத்த ஓட்டம் கொஞ்சம் ஸ்லோ ஆகும். அதே மாதிரி நம்ம டைஜஷன் ரொம்ப சுலபமாக எல்லா உணவையும் ஏற்றுக்காத மாதிரி மாறிடும். அதனால தான் சில நேரம் கவனிச்சிருப்போம், குளிர்காலத்தில் பசி அதிகமாக இருக்கும், ஆனால் எல்லா உணவும் செரிக்காது. நிறைய பேர் சொல்லுவாங்க, பசி ரொம்ப இருக்குது ஆனால் வயிறு எப்பவும் ஹெவியாக தான் இருக்கும், கேஸ் பிரச்சனை ஆகுது அப்படின்னு. இதுதான் வின்டர் சீசனோட பெரிய கன்ஃபியூஷன். குளிர்ந்த உணவுகள், சமைக்காத உணவுகள், ஹெவி உணவுகள் எல்லாம் நம்ம செரிமான சக்தியை அடக்கிடும். மேலோட்டமாக பார்த்தா வயிறு நிறைந்த மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ள டைஜஷன் ரொம்ப வீக் ஆகிடும். ஆயுர்வேதம் என்ன சொல்றதுன்னா, குளிர்காலத்தில் கபம் அப்படிங்கிற தோஷம் இயல்பாகவே உடம்புல அதிகரிக்கும். அதனால தான் மியூக்கஸ் அதிகமாக உருவாகும், உடம்பு ஹெவியாக இருக்கும், சைனஸ் பிரச்சனை, அடிக்கடி சளி, இருமல், ஜலதோஷம் இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதே நேரத்தில் வாதமும் டிஸ்டர்ப் ஆகும். அதனால கேஸு, ட்ரைனஸ்ஸு, ஜாயின்ஸில் வலி இருக்கும், இதெல்லாம் அதிகமாகும். குளிர்காலத்தில் யோசிக்காமல் தவறான உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் கபமும் வாதமும் ஒரே நேரத்தில் மோசமாகிடும். அப்புறம் நம்ம என்ன சொல்லுவோம், இதெல்லாம் குளிரோட எஃபெக்ட் தான், அதனால தான் எனக்கு இப்படி பிரச்சனை வருது அப்படின்னு. இல்லை நண்பர்களே, இது குளிரால் வந்த பிரச்சனை கிடையாது. நீங்கள் உங்கள் தட்டில் போடுற தவறான உணவுகளோட ரிசல்ட் தான் இது. நீங்கள் உங்கள் தட்டில் போடுற தவறான உணவுகளோட ரிசல்ட் தான் இது.
இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். சாதாரண நேரத்தில் ஹெல்த்தியாக இருக்கிற, ஆனால் குளிர்காலத்தில் நம்ம உடம்புக்கு எதிரியாக மாறுற உணவுகள் எவைன்னு. அதில் முதல் இடத்துல வர்றது தயிர். ஆமாம் நண்பர்களே, தயிர் ரொம்ப ஹெல்த்தி அப்படின்னு நம்ம நினைப்போம். உண்மையிலேயே அது ஹெல்த்தி தான். ஆனால் குளிர்காலத்தில் தயிர் அதிகமாக பிரச்சனை கொடுக்கும். தயிர் சாப்பிட்டா கபம் ரொம்ப வேகமாக அதிகரிக்கும். இதோட ரிசல்ட் என்ன ஆகும்னா சைனஸ் பிளாக் ஆகிடும், அடிக்கடி இருமல் வர ஆரம்பிக்கும். காலையில் எழுந்த உடனே ஜாயின்ஸில் வலி இருக்கும், எல்லாம் அதிகமாக இருக்கும். இன்டர்நெட் ரிசர்ச் பார்த்தாலும் வயசான நிறைய பேர் சொல்வதை கேட்டாலும் இதே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அவரோட முக்கிய கம்ப்ளைண்ட் என்னென்னா, குளிர்காலம் வந்தால் எப்பவும் என் மூக்கு அடைச்சிக்கிட்டே இருக்குது, காலையில் எழுந்த உடனே ஜாயின்ட்ஸ் சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது, இறுக்கமாக இருக்குது, உள்ளுக்குள்ளே வலியும் இருக்குது, முழு உடம்பும் ஏதோ ஹெவி ஆகிட்ட மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட டெய்லி ரொட்டீன் பற்றி கேட்டப்போ தான் உண்மை தெரிய வந்தது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சாப்பிட்டதுக்கப்புறம் தினமும் ஒரு கிண்ணம் தயிர் சேர்த்துவாங்களாம். இது வயிற்றுக்கு நல்லது, டைஜஷன் சரியாக இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தா அதே தயிர் தான் அவங்களோட எல்லா பிரச்சனைகளுக்கும் வேறு காரணமாக இருந்தது. சிம்பிளாக அவங்களுக்கு தயிர் சாப்பிட்றத நிறுத்த சொல்ல இருக்காங்க. அவ்வளோதான். 10லேருந்து 12 நாளுக்குள்ளேயே அவங்களோட சைனஸ் பிரச்சனை குறைய ஆரம்பிச்சுது. ஜாயின்ஸும் லைட்டாக ஃபீல் ஆக ஆரம்பிச்சது. காலையில் எழுந்த உடனே இருந்த வலி இருக்கும் எல்லாமே மெல்ல மெல்ல குறைஞ்சிட்டு வந்தது. பொதுவாக மதிய நேரத்தில் வெயில் நல்லா இருக்கும்போது குளிர்காலத்தில் கொஞ்சம் தயிர் சாப்பிட்லாம். ஆனால் ராத்திரி நேரத்தில் தயிர் சாப்பிட்றது குளிர்காலத்தில் மட்டும் இல்லை, எந்த சீசன்லேயுமே நல்லது கிடையாது. குறிப்பாக குளிர்காலத்தில் இந்த தவறு பண்ணினா அது உங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக மாறிடும். அடுத்தது குக்கும்பர், அதாவது வெள்ளரிக்காய். நண்பர்களே, வெள்ளரிக்காய் பொதுவாக கோடை காலத்து காய்கறி தான். ஆனால் இப்போ எல்லா சீசன்லேயும் மார்க்கெட்டில் கிடைக்குது. அதனால ஜனவரி மாதத்தில் கூட நிறைய பேர் தினமும் சாலட்டில் வெள்ளரிக்காயை சேர்த்துக்கிட்டு சாப்பிட்றாங்க. ஆனால் வெள்ளரிக்காய் ரொம்ப குளிர்ச்சியான நேச்சருடையது. இது நம்ம செரிமான சக்தியை பலவீனப்படுத்தும். சில பேருக்கு கேஸு, வயிறு காற்று பிடிச்சிக்கிறது, சில நேரம் லூஸ் மோஷன் வரைக்கும் கூட வர காரணமாகும். அதனால குளிர்காலத்தில் வெள்ளரிக்காயை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். மூன்றாவது முளைவிட்ட பயிறு. முளைவிட்ட பயிறுனா ரொம்ப ஹெல்த்தி அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைப்போம். உண்மையிலேயே அது ஹெல்த்தி தான். ஆனால் குளிர்காலத்தில் இது வாத தோஷத்தை ரொம்ப வேகமாக அதிகரிச்சிடும். இது சமைக்காத உலர்ந்த கேஸ் உருவாக்குற உணவு. அதனால வயிறு காற்று பிடிக்கிறது, வயிறு வலி, IBS மாதிரி பிரச்சனைகள் வரலாம். குறிப்பாக வயசானவங்க, டைஜஷன் வீக் ஆனவங்க, சாப்பிட்டது சரியாக செரிக்காதவங்க, ஜாயிண்ட் பெயின், ஆர்த்தரைட்டிஸ், கீழ்வாதம், முடக்குவாதம் மாதிரி பிரச்சனைகள் இருக்கவங்க குளிர்காலத்தில் முளைவிட்ட பயிர் முழுக்கவே தவிர்க்கணும். நான்காவது உணவு வாழைப்பழம். நண்பர்களே, வாழைப்பழம் குளிர்ச்சியானது, ஹெவியானது, மூக்கு மற்றும் ஜீரணத்தில் மியூக்கஸ் உருவாக்கும் தன்மை கொண்டது. குளிர்காலத்தில் இது டைஜஷனை ஸ்லோ ஆக்கிடும். சைனஸ் பிரச்சனையும் எடை கூடுறதும் இதால் வரலாம். அதனால குளிர்காலத்துக்கு வாழைப்பழம் சூட்டபிள் கிடையாது, அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. ஐந்தாவது பன்னீர். இது கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்கலாம். ஏன்னா பன்னீர் நல்ல புரோட்டீன் சோர்ஸ், ரொம்ப ஹெல்த்தி அப்படின்னு எல்லாரும் நினைப்போம். ஆனால் குளிர்காலத்தில் ராத்திரி நேரத்தில் பன்னீர் சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா பன்னீர் ஹெவி, குளிர்ச்சியான தன்மை கொண்டது. ராத்திரி நேரத்தில் நம்ம டைஜஷன் தானாகவே வீக் ஆகும். அந்த நேரத்தில் பன்னீர் சாப்பிட்டா கேஸு, அசிடிட்டி, எடை கூடுறது, உடம்பு சோர்வாகிறது மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ஆறாவது விஷயம் டீ மற்றும் காஃபி. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கும் கொஞ்சம் ஷாக்கிங்குமான விஷயம். குளிர்காலத்தில் டீ காஃபி குடிக்க ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால பல பேர் தினமும் 4லேருந்து 5 கப் வரை குடிச்சிடுவாங்க. இது ரொம்ப அதிகம். ஒரு நாளைக்கு 2 கப் வரைக்கும் ஓகே, மேக்சிமம் 3 கப். ஆனால் 4-5 கப்பு குடித்தா உடம்புல ட்ரைனஸ் அதிகரிக்கும், வாதம் டிஸ்டர்ப் ஆகும், தூக்கம் கெட்டு போகும், கவலை, டென்ஷன் கூட வரலாம். அதனால குளிர்காலத்தில் டீ காஃபி குடிங்க, ஆனால் லிமிட்டோட குடிங்க. ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி டீ காஃபி குடிக்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்க. அது குளிர்காலமாக இருந்தாலும் கோடை காலமாக இருந்தாலும் இதே விதி தான். மற்றொரு பெரிய பிழை என்னன்னா, குளிர்காலத்தில் எல்லாரும் பண்ணிக்கிறது அதுதான் அதிக சுவையாக உணவு சாப்பிட ஆரம்பிப்பது. சரி, குளிர்காலத்தில் சூடான அல்வா, சூடான கேரட் அல்வா, சீனி அதிகமாக இருக்கும் கடலை மிட்டாய், காஜு கத்லி எல்லாம் இனிப்பு வகைகள் மாதிரி சாப்பிட ஆரம்பிக்கிறோம். உணவில் ரொம்ப ருசி வரும். ராத்திரி படுக்கையில் இருக்கிறோம், பேசி கொண்டிருப்போம், இப்படி எல்லாவற்றையும் அனுபவிப்போம். பொதுவாக மக்கள் நினைப்பது என்னன்னா, சர்க்கரையாக இருக்கிற காய்கறி சரி, இதெல்லாம் ஹெல்த்தி தான், எத்தனையோ சாப்பிட்டாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உண்மையிலேயே குளிர்காலத்தில் ரீஃபைன் சர்க்கரையாக இருக்கட்டும், தேன் உருக்கிற சர்க்கரையாக இருக்கட்டும், அது நம்ம உடலில் காஃப் மற்றும் அடிப்படை கொழுப்பை உண்டாக்கும், மியூக்கஸ் அதிகமாக உருவாக்கும், ஜாயின்ஸில் வலி கூட அதிகரிக்கும், ரத்தத்தில் சீனி கூட அதிகமாகலாம். சின்ன அளவில் சாப்பிட்றது சரி, நம்ம உடலுக்கு சின்ன ஹீட்டு கூட கிடைக்கும், நல்ல நியூட்ரிஷன் கிடைக்கும். குளிர்காலம் குறைவாக சின்ன அளவில் பாதிக்கலாம். ஆனால் தினமும் அதிகமாக சாப்பிட்டா ஹெல்த்தி என நினச்சாலும் அது உங்களுக்கு சிக்கலாக மாறும். ஆகவே அதிகமாக சாப்பிடாதீங்க. ஒரு வாரத்திற்கு ஒரு முறை, ஒரு 2 முறை சின்ன அளவில் சாப்பிட்லாம். சமீபத்தில் குளிர்காலத்தில் எல்லா உணவுகளும் சூடானவையாகவும் காரம் இல்லாதவையும் இருக்கணும். சமைக்காத உணவு வகைகள், காய்கறிகள், குளிர் மற்றும் ஹெவி உணவுகள்லேருந்து விலகணும். மற்றும் முக்கியமாக குளிர்காலத்தில் சில நேரம் சின்ன சின்ன சாப்பிட ஆசை வரலாம். இனிப்பு, முந்திரி ஏதாவது சின்ன குஷி மாதிரி சாப்பிட ஆசை வரலாம். ஆனால் உங்கள் டைஜஷன் எப்படி இருக்கிறது அதற்கு பொருத்தமாக சாப்பிடணும், உங்கள் விருப்பத்துக்கு அல்ல. அதிகமாக சாப்பிடுவோம்னு நினச்சா டைஜஷன் பாதிக்கப்படும். இந்த விஷயங்கள் சொல்ல என்ன டார்கெட் அப்படின்னா, பயமுறுத்த மாட்டோம், சிந்தனையை தூண்டுவதே. சின்ன அளவில் கவனமாக இருந்தால் அது உங்கள் உடலுக்கு முழு ஆண்டுக்கும் பயன் தரும். ஆனால் தவறுகள் செஞ்சுட்டா உடல் முழு ஆண்டும் பாதிப்பை அனுபவிக்கும். நண்பர்களே, கீழே கமெண்ட் செஞ்சு சொல்லுங்கள், உங்களுக்கு எந்த உணவு அதிகமாக ஷாக் தந்தது மற்றும் உங்களுக்கு உங்கள் குளிர்கால ஹேபிட்ஸ் மாற்ற போகிறீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் சிரிங்க, மகிழுங்க. ரொம்ப சின்ன ஒன்றை கூட கற்றுக்கொண்டு இருங்க. ஹெல்த்தியாக இருங்க. Daily On சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>